ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட நேம் புத்திசாலி முயல். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு அழகான முயல் இருந்துச்சாம். அந்த முயலுக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சாம். அப்போது தூரத்தில் ஒரு காடு பார்த்துச்சாம். அந்த காட்டில் நிறைய பழமும் காய்கறியும் இருந்துச்சாம். எப்படிரா அந்த காட்டில் போய் சாப்பிடலான்னு முயல் யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஆனால் அந்த காட்டுக்கு போகிறதுக்கு நடுவில் ஒரு குளம் இருந்துச்சாம். அந்த குளத்தை தாண்டி தான் அந்த முயல் வந்து அந்த காட்டுக்கு போக முடியுமா. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே நின்று குளத்துக்கிட்ட போனால் குளத்து நிறைய முதலை இருந்துச்சாம். முதல்ல என்ன பண்ணும், முயலை கடிச்சிரும்ல, அதனால வெயிட் பண்ணி யோசிச்சுதான். அப்போ நம்ம முயலுக்கு ஒரு ஐடியா வந்துச்சாம். அப்போ அந்த முயலை பார்த்து ஒரு முதலை வந்து இங்கே ஏன் நிற்கிறேன்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த முயல் என்ன சொல்லுச்சான், எங்கள் சிங்கராஜா உங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு தராரு, அதனால நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு என்னை எண்ணிட்டு வர சொல்லி இங்கே அனுப்பிவிட்டாரு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே முதலையும் சரி சரி சிங்கராஜா ஏதோ நமக்கு பரிசு கொடுக்க போறாரு அப்படின்னு எல்லாரையும் வந்து லைனாக நிற்க சொல்லுச்சான். முயல் இதுதான் நமக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முதலை மேலேயும் ஏறி குதிச்சு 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 அந்த பக்கமாக போயிடுச்சு. அந்த பக்கமாக போய் காட்டுக்குள்ளே போயிட்டு எல்லா பழத்தையும் சாப்பிட்டுட்டு காய்கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறு ரொம்ப சாப்பிட்டு பசி ஆத்துனதுக்கு அப்புறம் திருப்பி வந்துச்சான். திருப்பி வந்த முயலுக்கு எப்படி போகிறதுன்னு இப்போ வழி தெரியல. அப்போ மறுபடியும் நின்று யோசிச்சுட்டு இருந்தப்போ அந்த முதல்ல திருப்பி வெளியில் வந்து, நீ எங்களுக்கு பரிசு எடுத்துகிட்டு வரேன் தானே போன, என்ன பண்ண இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த முயல் என்ன சொல்லுச்சான், நான் வந்து எத்தனை எண்ணிக்கை என்னன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன், நீங்கள் எல்லாம் திருப்பி நில்லுங்க, நான் மறுபடியும் எண்ணுறேன், அப்போ தான் என்னால் போய் கரெக்டாக சிங்கராஜா கிட்ட சொல்லி உங்களுக்கு பரிசு வாங்கிட்டு வர முடியும்னு சொல்லுச்சான். உடனே அந்த முதலையும் திருப்பி எல்லாரும் லைனாக நில்லுங்க, அப்போ தான் நமக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் எல்லா முதலையும் வந்து லைனாக நின்றுச்சான். இந்த முயல் என்ன பண்ணுச்சான், திருப்பி அதே மாதிரி மேலே மேலே ஏறி ஏறி வந்து உட்காந்து உட்காந்து இந்த பக்கம் வந்துருச்சு. எப்படி புத்திசாலித்தனமாக யோசிச்சு கரெக்டாக போய் சாப்பிட்டுட்டு கரெக்டாக வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது நம்மளும் புத்திசாலித்தனமாக யோசி கரெக்டான முடிவு எடுக்கணும். சரியா குட்டீஸ்?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.